Hi viewers, welcome to Adhi's kitchen. நம்ம இப்போ மொறு மொறுன்னு உருளைக்கிழங்கு போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தரலாம். அதுக்கு கடாயில் 1 கப் கடலை மாவு, 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி விட்டு நல்லா கிண்டி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகை பொரிய விட்டு சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, நறுக்கின வெங்காயம் கொஞ்சம், ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு சேர்த்து 2 உருளைக்கிழங்க குக்கரில் 3 விசில் விட்டு அதை நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, கொஞ்சம் கரம் மசாலா, இதுக்கு மேலே கொரியாண்டர் லீவ்ஸ் கொத்தமல்லி தலையை தூவி நல்லா இது போல் உருண்டை பிரித்து வச்சுக்கோங்க. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? இப்போ இதை இந்த கடலை மாவு அரிசி மாவு அந்த கலவையில் நம்ம இப்போ டிப் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் மாவு தண்ணி பதத்துக்கு பிணைஞ்சிட்டேன், அதனால் மேல் ஓடு எனக்கு சாஃப்டாக வந்துச்சு. நீங்கள் கொஞ்சம் திக்காக பிணைஞ்சிக்கோங்க. அப்போ நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நல்லா கொஞ்சம் மொத்தமாக கிடைக்கும் உங்களுக்கு. ஃபைனலாக நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெயில் இதை போட்டு ஒவ்வொரு பீஸாக போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். கடலை மாவு தனியாக பிரிய தான் செய்யும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவுமே மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக தான் இருக்கும். பாருங்கள், சூப்பரான உருளைக்கிழங்கு போண்டா குட்டி குட்டியாக அழகாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், வெளி ஓடு சாஃப்டாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் மொத்தமாக போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.